விசேட செய்தியொன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானுக்கு ஆதரவான ஈராக்கினுடைய போராளிகள் குழு ஒன்று ட்ரோன் வழி, ஆகாய வழி ஆளில்லா விமான தாக்குதல் ஒன்றை அமெரிக்காவினுடைய எண்ணெய் குதம் அல்லது எண்ணெய் வயல் ஈராக்கில் இருக்கிறது, அதன் மீது நடாத்தி இருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த எண்ணெய் வயல் பற்றி எரிகின்ற காணொளி இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஐக்கிய அமெரிக்காவுக்கு சொந்தமான இந்த ஈராக்கினுடைய எண்ணெய் தளம் மீது இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்த தாக்குதலின் போது பலத்த சேதங்கள் குறித்த எண்ணெய் வயலுக்கு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் கூட இதன் காரணமாக மனிதவள சேதங்கள் ஏதும் ஏற்பட்டிருக்கின்றனதா என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் ஏதும் தெரிவிக்கப்படவில்லை. சப்ரீன் செய்தி சேவை தன்னுடைய டெலிகிராம் அலைவரிசையில் இதற்கான காணொலியை வெளியிட்டிருக்கிறது. அதே போல இந்த தாக்குதலின் போது காயமடைந்த நபர்கள் தொடர்பில் அவைகள் எதுவித தகவல்களையும் இதுவரை வெளியிடவில்லை என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை செவ்வாய்க்கிழமை காலை துஹோக் பிராந்தியத்தில் சரசாங் எண்ணெய் வயலில் தான் குறித்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. புகை மூட்டம் தீப்பிழம்போடு வெளியாக காட்சிகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இது எவ்வாறாக இருந்த போதிலும் சமான்கே பிராந்தியத்தினுடைய அமைதி மாவட்டத்தில் இந்த பாரிய வெடிப்பு சப்தத்தை உணர்ந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை காலை 7 மணிக்கு இந்த எண்ணெய் வயலில் நடைபெற்ற இந்த தாக்குதல் காரணமாக, குறிப்பாக இந்த தாக்குதலின் மூலம் ஏற்பட்ட பின் விளைவுகள் தொடர்பில் இதுவரை சேதங்கள் விவரங்கள் பாரிய அளவில் வெளிப்படுத்தப்படவில்லை. என்றாலும் உடனடியாக அவசர பணியாளர்கள் அழைக்கப்பட்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த எண்ணெய் வயல் HKN energy என்ற நிறுவனத்திற்கு சொந்தமானது. இன்னும் பல நிறுவனங்களும் கூட்டு சேர்ந்து இதனை நடாத்துகின்றது. அந்த நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சில தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே குறித்த எண்ணெய் வயலினுடைய செயற்பாடுகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் மீள கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததனை தொடர்ந்து தாங்கள் அதனை மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை ஈராக்கினுடைய குர்திஸ்தான் பிராந்திய அரசாங்கம் குறித்த தாக்குதலை வன்மையாக கண்டித்திருக்கிறது. குறித்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதையும் அவர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். எது எவ்வாறாக இருந்த போதிலும் இது ஒரு தீவிரவாத செயல் என்று அவர்கள் வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். இதேவேளை இது பிராந்தியத்தினுடைய பொருளாதார தளம்பலை ஏற்படுத்தும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதேவேளை குர்திஸ்தானினுடைய இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் இவ்வாறு வெளிவந்திருந்தாலும் குறித்த தாக்குதல் காரணமாக, அதாவது இந்த தாக்குதல் இடம்பெறுவதற்கு சரியாக ஒரு நாளைக்கு முன்பதாக இன்னும் ஒரு தாக்குதல் இடம்பெற்றது. ஏர்பில் பிராந்தியத்தில் ஈராக்கில் இடம்பெற்றிருந்தது ஒரு வான்வழி தாக்குதல். அதன் காரணமாக அங்கே இருந்த குர்மாலா என்ற எண்ணெய் வயல் சில குழாய்கள் சேதமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இது எவ்வாறாக இருந்த போதிலும் அதற்கும் இதற்கும் என்ன தொடர்பு என்று இதுவரை வெளியிடப்படவில்லை. என்ற போதிலும் சரசாங் எண்ணெய் வயல் ஒரு HKN energy நிறுவனமும் இன்னும் பல நிறுவனங்களும் இணைந்து நடாத்துகிற ஒரு செயற்பாடு என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். ஈராக்கினுடைய ஒரு நாளைக்கான எண்ணெய் தேவையில் ஒரு வீதத்தினை இது பூர்த்தி செய்கிறது என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை இந்த நிறுவனங்கள் குறிப்பாக HKN energy மற்றும் KRG, அதே போல ஷமரான் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஆகியவற்றின் கீழ் வருகிறது என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இது இவ்வாறாக இருந்த போதிலும் கூட தற்போது இதனுடைய சேவைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா இது தொடர்பில் எவ்வித தகவல்களையும் இதுவரை வெளியிடவில்லை என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அமெரிக்காவினுடைய தகவல்கள் இதுவரை இது தொடர்பில் எந்த விதத்திலும் வெளிப்படுத்தப்படவில்லை. அமெரிக்காவினுடைய ஒன்றிணைந்த நிறுவனங்களுள் ஒன்றாக இது கருதப்பட்ட போதிலும் அமெரிக்காவினுடைய அரசாங்கமோ அல்லது வெள்ளை மாளிகையோ தாக்குதல் தொடர்பில் இதுவரை எவ்வித தகவல்களும் வெளிப்படுத்தவில்லை என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்டியாக வேண்டும். தொடர்ந்து மணிந்திருங்கள் அன்பான நேயர்களே.